வணக்கம், இது உங்கள் சேனல் கல்வி இலவசம். நான் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லைஃபுக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷன். இந்த மோட்டிவேஷன் உங்களோட லைஃப்பில் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் எப்படி வெற்றி கிடைக்கணும், நீங்கள் எப்படி முயற்சி செஞ்சால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மேலும் சில தவறுகள் சில தோல்விகள் வரும்போது நம்மளோட எண்ணங்கள் எப்படி நம்ம மாற்றணும், அந்த மாதிரி தான் இந்த மோட்டிவேஷன் இருக்குது. இது போல் பல வீடியோக்கள் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலில் இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்து பயன்படுங்க. தேவையான உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த பதிவை முழுமையாக பார்க்கலாம். உறுதியுடன் செயல்பட இன்று ஒரு தகவல். வாய்ப்பு உன் வாசல் வந்து கதவை தட்டும் என்று காத்திருக்காதே. வாய்ப்பு என்னும் வாசல் தேடி நீ சென்றால் கதவை தட்ட வேண்டாம், அது திறந்தே இருக்கும். ஆமாங்க, வாய்ப்புங்கிறது எனக்கு வரும், நான் அந்த வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய செயல்களை வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை அடுத்த வாரம், அடுத்த வருஷம், அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி போட்டுகிட்டே வரோம். அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கான வாய்ப்பை, உங்களுக்கான செயல்பாடுகள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுடைய லட்சியம் என்னவோ அதற்கான செயல்பாடுகளை செய்ய தொடங்குங்க. சிந்தனை செஞ்சிட்டிங்களா, இதுதான் நம்மளோட செய்ய போகிறோம், இதுதான் நம்மளோட கோல் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா, அதற்கான செயலாக்கமாக மாற்றுங்க, அதை செயல்படுத்துங்க. அந்த வாய்ப்புகளெல்லாம் உருவாக்கி நீங்கள் அந்த வாய்ப்பை முன்னெடுத்து கொண்டு நீங்கள் செய்யலும் போது கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றியின் கதவுகள் எப்போவுமே திறந்திருக்கும். முயற்சி உடையவரின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. புதைத்தாலும் செடியாக முளைத்து மரமாக வளர்ந்து விருட்சமாக மாறும் முயற்சியே முன்னேற்றத்தின் விதை. இதே மாதிரி தாங்க நம்முடைய முயற்சியும். எவ்வளவுதான் தடங்கள், எவ்வளவுதான் தடைகள், எவ்வளவோ தோல்விகள் வந்தாலும் முயற்சி அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம விடவே கூடாது. அதுதான் நம்ம வாழ்வின் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு வார்த்தை. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமாக இருக்கட்டும், இல்லை உங்களோட இலக்கை நோக்கிய பயணமாக இருக்கட்டும், அதில் முயற்சி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம தோல்வியை தான் சந்திப்போம். அதிகமான தோல்விகள், அதிகமான முடிவுகள் வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தராது. ஆனால் நீங்கள் முயற்சியோடு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். வெற்றியாளர்கள் ஒருபோதும் இழப்பதில்லை, ஒன்று வெல்கிறார்கள் அல்லது கற்கிறார்கள். ஆமாங்க, நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா சில சமயத்தில் நமக்கு செய்கிற முயற்சியில் உடனே வெற்றி கிடைக்கிது, பல சமயத்தில் தோல்விகள் தான் கிடைக்கிது. ஸோ அந்த தோல்விகளை நம்ம என்ன தவறு செஞ்சோம், எந்த தவறை நம்ம மாற்றணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். ஸோ நம்ம அதிலேருந்து தோல்வியிலேருந்து தெரிஞ்சுக்கணும், இந்த பிழை இதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்தோன்னா நம்ம தான் சாதனையாளர், நம்ம தான் வெற்றியாளர்.
சமட்டியின் கடைசி அடியில் கல் உடைகிறது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளை. ஆமாங்க, முயற்சி நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட ரிசல்ட் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதே மாதிரி ஹார்ட் ஒர்க், ரொம்ப கஷ்டப்பட்டு நான் படிக்கிறேன், கஷ்டப்பட்டு நான் என்னோடய இலக்கடைகிறதுக்கான பயணத்தை மேற்கொள்கிறேன், அதை விருப்பத்தோட நம்பிக்கையோட ஸ்மார்ட்டாக யோசித்து செய்யுங்க. மிகவும் எளிமையாக இருக்கும், மிகவும் விரைவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் யோசிக்கிற அந்த சிந்தனைகள், நம்ம முடிவுகள் எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு ஒரு நன்மை தன்மை விளங்கும், மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் பிறரை யாரையும் காயப்படுத்தாத ஒரு வழியை தேர்ந்தெடுத்து நீங்கள் செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றி மிக விரைவில் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு முயற்சி செய்யும் போதும் உங்களுக்கு வெற்றி உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறத நம்பி உங்கள் மேலே, உங்கள் முயற்சி மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு செயல்படுங்க. வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.